முத்துக்கிட்ட நேருக்கு நேர் சவால் விட்ட ரோகிணி, அண்ணாமலைக்கு வந்த சந்தேகம். ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் குறித்தா எனக்கான Sirakadikka Aasai சீரியலில் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ அந்த வகையில் முத்து மீனா கிட்ட ரோகிணி பார்த்தீங்கன்னா நேருக்கு நேர் சவால் விடுறாங்க. உங்களுக்கு கெட்ட காலம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி ரோகிணி சொல்லியிருக்கிற நிலையில அண்ணாமலை பார்த்தீங்கன்னா தன்னுடைய சந்தேகத்தை எழுப்புறாரு. ஸோ அதை பற்றி பார்க்கலாம். ஸோ அந்த வகையில் இந்த எபிசோட ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா சிட்டி ரோகிணி கிட்ட உங்கள் மாமியாருடைய நகையை திருடுனது யாருன்னு தெரியுமா? அந்த சத்யா தான். அந்த விஷயம் முத்துவுக்கும் தெரியும். அதனால தான் சத்யாவோட கையவே அவன் உடைச்சான். முத்துவோட செல்ஃபோனில் ஒரு வீடியோ இருக்குது. அந்த வீடியோவை நீங்கள் சோஷியல் மீடியாவில் அப்லோட் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ரோகிணி அதனால் உங்களுக்கு என்ன பயன் அப்படிங்கிற மாதிரி கேட்குறாங்க. உங்களை மிரட்டுறவன் உங்கள் திசையில் தலை வச்சு படுக்க மாட்டான். அவனை என்ன பண்ணணுமோ அதை நான் பண்ணுறேன். எனக்காக நீங்கள் இதை பண்ணணும். உங்களுக்கும் உங்களை மிரட்டுறவனுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி நான் கேட்கல. அதே போல தான் நீங்களும் எனக்கும் இதுக்கும் என்ன பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி கேட்காம இதை செய்யணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல ரோகிணியும் சரின்னு சொல்லிடுறாங்க. இதை தொடர்ந்து வீட்டுக்கு பார்த்தீங்கன்னா ரவியும் ஸ்ருதியும் வராங்க. அப்போது ஹோட்டலில் என்னை ரொம்ப நேரம் காக்க வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஸ்ருதி ரவி கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே வர ரவி மன்னிப்பு கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. வீட்டுக்குள்ளே வந்ததும் மீனா தலையில் அடிபட்டிருக்கிறத பார்த்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி விசாரிக்க முத்து வாழைப்பழ தோல் வலிக்கு அதை மிதித்து அவ கீழே விழுந்துட்டா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அங்கே வந்த அண்ணாமலை என்கிட்ட பைக்ல இருந்து விழுந்ததா தானே சொன்னேன், என்ன நடந்துச்சு உண்மையை சொல்லு அப்படிங்கிற மாதிரி கேட்குறாரு. மீனா என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் பைக்கில் போயிட்டு திரும்பும்போது காலில் வாழைப்பழம் வலிக்கு நான் கீழே விழுந்துட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த நேரத்தில் விஜயா வரவும் ஸ்ருதியும் மீனாவும் சண்டை போடுறது போல நடிக்கிறாங்க. அதுக்கப்புறமா வீட்டுக்கு வந்த ரோகிணி மீனாவை பார்த்து என்ன ஆச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, இவளுக்கு லேசாக தான் அடிபட்டிருக்குது, ஆனால் இவ தான் பெரிய கட்டு போட்டுட்டு நடிச்சிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா வழக்கம் போலவே திட்டுறாங்க. நேற்று மீனா கிட்ட பாசமாக பேசின விஜயா இன்னைக்கு பார்த்தீங்கன்னா மறுபடியும் வில்லத்தனமாக பேசுகிறாங்க. அப்போ ரோகிணி, நான் கோயிலுக்கு போயிட்டு வரேன், அங்கே ஒரு சாமியாரை பார்த்து அவர் சொன்னது போலவே மீனாவுக்கு நடந்திருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொன்னார் அப்படிங்கிற மாதிரி விஜயா கேட்க, உங்களுக்கு நல்ல நேரமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொன்னார் அப்படிங்கிற மாதிரி சொன்னதும் விஜயா பார்த்தீங்கன்னா சந்தோஷத்தில், ஆமாம் நான் டான்ஸ் கிளாஸ் ஆரம்பித்து எனக்கு ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாமே வந்ததுமே நல்ல நேரம் ஆரம்பிச்சிருச்சு, எனக்கு 2 மாணவர்கள் கிடச்சிருக்காங்க, அவங்க வந்ததுக்கப்புறமா தான் மற்ற மாணவர்கள் கிடச்சாங்க, அவங்களால தான் எனக்கு பெருமை உண்டாக போகுது அப்படிங்கிற மாதிரி அந்த 2 லவ்வர்ஸ் பற்றி சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்க. அதை தொடர்ந்து பேசின ரோகிணி, நான் உங்ககிட்ட சொல்லும்போது கூட நீங்கள் நம்பலை, ஆனால் முத்து மீனாவுக்கு சொன்னதை வச்சு நான் நம்புகிறேன், அவர் சொன்னது உண்மை அப்படிங்கிற மாதிரியா நான் நம்புகிறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, என்ன சொன்னார் அப்படிங்கிற மாதிரி விஜயா பார்த்தீங்கன்னா மறுபடியும் கேட்குறாங்க. அப்போது மீனாவுக்கும் முத்துவுக்கும் கெட்ட காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு அப்படிங்கிற மாதிரி சொன்னார். அதே போலவே மீனாவோட தலையில் இப்போ அடிபட்டிருக்குது, தலையில் அடிபடுறது நல்லது கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்ல, முத்து காக்கா அங்கே அக்கால போ அப்படிங்கிற மாதிரி ரோகிணியை விரட்ட, ரோகிணி அந்த காக்காவை கூடிய சீக்கிரமே வீட்டை விட்டு வெளியேற்றிடலாம் அப்படிங்கிற மாதிரி சவால் விடுறது போல் பேசிட்டு போகிறாங்க. அடுத்த கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நைட்டில் ரவியும் ஸ்ருதியும் பேசிக்கிட்டு இருக்கும்போது ரவியோட பாஸ் பொண்ணு ஃபோன் பண்ணி டிஷ் பற்றி கேட்க அதுக்கு ரவியும் பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அதை பார்த்து ஸ்ருதி பார்த்தீங்கன்னா கோவப்படுறாங்க. அதுக்கப்புறமா மீனா காலையிலேயே எழுந்து வேலைகள் எல்லாமே செஞ்சுக்கிட்டு இருக்க முத்து ஏன் நீ வேலை செஞ்ச இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருக்கிறாரு. அப்போது எனக்கு ஒரு ஆர்டர் வந்திருக்குது, அதை நான் டெலிவரிக்கு எடுத்துகிட்டு போனோம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கும்போது முத்து போகக்கூடாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. அப்போது ஸ்ருதி எனக்கு ஒரு காஃபி வேணும் அப்படிங்கிற மாதிரி வர, அதுக்கப்புறமா இவங்களுடைய வாக்குவாதத்தை வச்சு மீனாவுக்கு நல்ல கணவர் கிடச்சிருக்கிறாரு, இப்படி தான் மனைவி மேலே பாசமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி முத்துவை ஸ்ருதி பாராட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது மீனா பார்த்தீங்கன்னா சந்தோஷப்படுறாங்க. ஆனாலும் நான் டெலிவரி பண்ண போகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முத்து நானும் உன் கூட வரேன், எனக்கு பைக் ஓட்டுறதுக்கு நீ சம்பளம் கொடுத்துடு அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. சரியா இந்த எபிசோடும் பார்த்தீங்கன்னா முடியுது. ஸோ எனவே இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.